சர்ச் சபை கூடுகையில கூட்டம் குறைவாக இருக்கிறதா? உங்க கூட்டம் அதிகமாகணுமா? அல்லது ஏற்கனவே அதிகமாக தான் இருக்கு, அந்த கூட்டம் போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு நபரா? சரி, உங்களுக்காக பத்து டிப்ஸை தரப்போறேன். இந்த வீடியோ ஆரம்பம் முதல் முடிவு வரை பாருங்க. சபையில கூட்டம் கூடுவதற்காக நாம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு உங்ககிட்ட பேச போறேன். சரி, நம்பர் ஒன், சபையில கூட்டம் கூடுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? மனிதர்கள் எதை கேட்க விரும்புகிறார்களோ அதையே பேசுங்கள். ஒரு கிரேக்க தத்துவம் இப்படித்தான் சொல்லுகிறது. பொதுவா மனுஷங்களை நீங்க கவர வேண்டும் என்று விரும்பினா அவங்க உங்களோட எப்பயுமே கூடயே இருக்கணுமா? அவங்களுக்கு எது பிடிக்கும்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அதையே பேசுங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒண்ணுதான். அப்ப உங்க சபையில கூட்டம் அதிகமாக கூடணுமா? இப்ப ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு சர்வே எடுக்கணும். ஜனங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், உங்க சபைக்கு வரக்கூடியவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு பார்த்து பார்த்து பேசணும். வீட்டுல கூட சமைக்கும் பொழுது கணவன் பிள்ளைகள் இவங்களை திருப்திப்படுத்தணுமா? அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கு, நல்ல உணவு இல்லை, ஆரோக்கியமான உணவு இல்லை, எதெல்லாம் பிடிச்சிருக்கு, ஸ்நாக்ஸ் பிடிச்சிருக்கா, twenty four hours chicken sixty five தான் பிடிச்சிருக்கா, அதை போய் பார்த்து பார்த்து நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை தலையில தூக்கி வச்சுட்டு எப்படி கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி உங்க சபையில அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதை பேசுனீங்கன்னா அந்த கூட்டம் நிரம்பி வழியும், ஏற்கனவே இருக்கிற கூட்டம் போகாது. சரியா? நம்பர் டூ, இரண்டாவது டிப்ஸ், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட், என்ன அது? மனிதர்கள் எதை ஆசைப்படுகிறார்களோ அதை நீங்க என்ன பண்ணணும்னா வாக்களிக்க வேண்டும். வாக்குத்தத்தமா கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? பைபிள்ல தேடி வாசிக்கணும். என்ன பத்தி சொல்றீங்க? பைபிளை தேடி வாசிக்கிறதா? அது நம்ம அகராதியில இல்லையே. எதுக்காக தேடி வாசிக்கணும்னு சொல்றேன்? எங்கெல்லாம் ஏதாவது நமக்கு சந்தோஷமா நோகாம இது கிடைக்கும் அது கிடைக்கும், உன்னை வாளாக்க மாட்டாரு, தலையாக்கிடுவாரு, அப்படி இப்படின்னு. ஏன்னா முழு ஆலோசனையும் பேசிடக்கூடாது. இப்ப தாவீது ஒரு இடத்துல உயர்த்தப்பட்டார் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நாற்பது வருஷம் எந்த அளவுக்கு அவரை தேவன் புடமிட்டார் அதெல்லாம் பேசிடக்கூடாது. யோசேப்பை பாருங்க எப்படி அரியணையில உட்கார வச்சாருன்னு அதை மட்டும் தான் பேசணும். அதுக்கு முன்னாடி அவரை வசனம் எப்படி சிறைச்சாலையிலும் சரி மற்ற இடத்துலையும் புடமிட்டதுன்னு பேசிடக்கூடாது. அப்ப எது இன்னைக்கு ஜனங்களுக்கு ஆசை? பங்களா ஆசை, நல்ல விலையுயர்ந்த காரு, நகை, சொத்து, இப்படி எல்லாத்துக்குமே மனுஷன் ஆசைப்படுறான் பாருங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஒவ்வொரு மாதம் முதல்ல நல்லா நம்ம இம்ப்ரூவ் ஆயிருக்கிறோம். எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்கிறோம்? ஒரு காலத்துல வாக்குத்தத்தம் அப்படிங்கிறது நியூ இயர்க்கெல்லாம் கிடையாது. இப்ப வருஷம் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தோம், மாசம் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தோம், டெய்லி ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தோம். நல்லா இம்ப்ரூவ் பண்ணி இருக்கிறீங்க. அதெல்லாம் பத்தாது. இன்னும் என்ன பண்ணுங்க, எதெல்லாம் மனுஷனுக்கு பிடிச்சிருக்கோ அதை மட்டும் தேடி தேடி வாக்குத்தத்தமா கொடுக்கணும். ஏன்னா கர்த்தர் வந்து மாசத்துல வருஷத்துல முத நாள் காத்துக்கிட்டு இருக்கிறாரு, என் பிள்ளைக்கு இதை நான் என்ன பண்ண போறேன், ஆ தரப்போறேன் அப்படி தேடி தேடி கொடுத்தீங்கன்னா உங்க சபையில கூட்டம் உங்களை விட்டு போகாது. அது நிறைவேறிச்சோ நிறைவேறல அதை பத்தின நமக்கு கவலையே கிடையாது. நீங்க சொல்லிட்டே இருங்க, ஆனா அதை பத்தின கவலையே படக்கூடாது. அதை அவங்களே மறந்துடுவாங்க. எப்படி நம்ம ஆட்கள் தேர்தல் வாக்குறுதியாகட்டும் என்ன சொன்னாலும் எப்படி வேணாலும்னாலும் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு மறந்துடுறோம் நம்ம. இந்த சேம் அந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சரி, நம்பர் த்ரீ, உங்க சபையில கூட்டம் கூட வேண்டும் என்று சொன்னால், தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மூணாவது டிப்ஸு கொஞ்சம் முக்கியமான ஒரு டிப்ஸு. அதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு நிறைய சபைகளை நீங்க ஃபாலோ பண்றீங்க. என்னது பாருங்க, சிலுவையை குறித்து ஒருபோதும் நீங்கள் பிரசங்கித்து விடக்கூடாது, சில்லறையை குறித்து தான் பேச வேண்டும். சிலுவையா சில்லறையா என்று கேட்டால் ஜனங்கள் எல்லாம் சில்லறையை நோக்கி ஓடி வரணும். ஏன்? சிலுவைங்கிறது கஷ்டம், அது பாடு. அப்ப எப்படி சொல்லி நீங்க அதை வந்து மக்கள்கிட்ட மேக்கப் பண்ணணும்? சிலுவைங்கிறது இயேசு கிறிஸ்துவுக்கு, அதை அவர் சுமந்துட்டாரு. அவர் சிலுவையை சுமந்ததுனால சில்லறையை நம்ம கிட்ட விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப நீங்கள் நானும் என்ன பண்ணணும்? ஐயையோ இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்துட்டாரு, நானும் சுமப்பேன்லாம் சுமக்க கூடாது. ஆனா வசனம் இருக்கே, ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் சிலுவையை சுமக்கணும்னு வசனம் இருக்கே. அதையெல்லாம் வாழ்நாள்ல எந்த காலகட்டத்திலும் நீங்கள் சபையில பிரசங்கித்து விடக்கூடாது. ஒன்னு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள்ல கொரிந்தியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், சிலுவையை தவிர வேற ஒன்றையும் அறியாதிருக்க நான் மனதாய் இருந்தேன் அப்படின்னு. உங்களுக்கு சிலுவை பற்றி மட்டும்தான் நான் போதிக்கணும்னு சொன்னார் பாத்தீங்களா? அதெல்லாம் அவங்க கண்ணில் கூட காமிச்சிடக்கூடாது. ரைட். அப்ப நீங்க கேட்கலாம், அவங்களே படிச்சுட்டாங்கன்னா என்ன பிரதர் பண்றது? கவலையே படாதீங்க. அவங்க படிச்சிருந்தாதான் எப்பயோ போயிருப்பாங்களே. அப்ப கண்டிப்பா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வீட்டுல இதெல்லாம் வாசிக்கவே மாட்டாங்க. வாசித்தாலும் அவங்களுக்கு புரியாது. நமக்கு சிலுவையெல்லாம் கிடையாது, எப்பயுமே ஆண்டவர் சில்லறையா நமக்கு தருவாரு, அப்படித்தான் போதிக்கணும். சரிங்களா? சிலுவைக்கு பகைஞர்கள்னு பிலிப்பியர்ல வசனம் இருக்கு. அதெல்லாம் அவங்க வாசிச்சாலும் அவங்களுக்கு புரியாது. அதனால நாம என்ன செய்யக்கூடாது, சிலுவையை பத்தி பேசிடக்கூடாது. நல்லா கவனிச்சுங்க. இதெல்லாம் பேசுனீங்கன்னா கூட்டம் குறையும். நாலாவது குறிப்பு, இந்த மெத்தடை சில இடங்களை நல்லாவே இப்போ ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. இருந்தாலும் உங்களுக்கு மீண்டும் தெரியப்படுத்துகிறேன். நாலாவது டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரசங்கத்தினுடைய நேரத்தை குறைக்கணும். ஏன்னா ஒரு காலத்துல ரெண்டு மணி நேரம் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தா ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம், இப்ப ஒரு அரை மணி நேரம் பிரசங்கம் பண்றதே பெரிய விஷயம் ஆயிருச்சு. நீங்க என்ன பண்ணணும்னா பிரசங்க நேரத்தை முழுசா குறைச்சிட்டு பாடல் பாடி அள்ளி வீசணும். பாட்டு தான் ஆரம்பத்துல இருந்து முடியிற வரைக்கும் பாட்டு தான். இப்ப கூடுதலா நீங்க ஒரு சில விஷயத்தையும் நீங்க ஆட் பண்ணியிருக்கிறீங்க. அந்த பிரசங்கம்னு சொன்னாலே பிரசங்கமே பாட்டாவும் இருக்கிறது. ஓகே, நல்ல விஷயம், கைதட்டுறேன். ஆக மொத்தத்துல அந்த பாட்டு முழுக்க முழுக்க அப்படியே செழிப்பின் பாடலா இருக்கணுமே ஒழிய உணர்த்து விற்கக்கூடிய பாடல்லாம் இருந்துடவே கூடாது. அது மக்களுக்கு போர் அடிக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஜனங்களை கூட்டி சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி பாட்டா பாடி தள்ளுங்க. ஸ்பெஷல் மீட்டிங் எது வச்சாலும் பாட்டுக்கான மீட்டிங்கா வைங்க. பைபிள் ஸ்டடி ம் வாயிலே வந்துடக்கூடாது. சரி, ஐந்தாவது டிப்ஸ் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்ஸ் எனக்கு அன்பானவர்களே. இதெல்லாம் உங்களுக்கு யாரும் சொல்லித்தர மாட்டாங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. இந்த அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருபோதும் யாரையும் என்ன பண்ணிடக்கூடாது, கண்டித்து விடக்கூடாது. எந்த தப்பு பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அவங்கள போய் கண்டிக்கிறேன் திருத்துறேன்னு எதம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் சர்ச்சுக்கு ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. உங்க வேலை என்ன? அழகா போய் கர்த்தர் அதை தருவார் இதை தருவார் அப்படின்னு பேசுறது தான் உங்களுடைய வேலை. அவங்க என்ன தப்பு பண்ணா உங்களுக்கு என்ன? மாசம் ஆச்சா காணிக்கையை போட்டாங்களா போனாங்களா, அவங்க கர்த்தருக்கு கணக்கு கொடுத்துட்டு போட்டுங்க. நீங்க எதுக்கு போய் அவங்களெல்லாம் மாத்தணும்னு விரும்புறீங்க? ஏன் அவங்களுக்கு அது பண்றது தப்புன்னு தெரியாதா? அவங்க தப்பு பண்ணா அவங்க மாத்திக்கிட்டோம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஒருபோதும் யாரையும் என்ன பண்ணிடக்கூடாது, தண்டித்து விடக்கூடாது. சரி, அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டிப்ஸை உங்களுக்கு சொல்றேன். ஆறாவது டிப்ஸ், சரியா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீட்டுல பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள அடிதடி சண்டை இருக்கும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒழுக்கம் இருக்காது. அவங்க கல்லூரியில படிப்பாங்க, வேலை பார்ப்பாங்க, யாரு கூட வேணாலும் சுத்துவாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வேலை தலங்கள்ல பல பிரச்சனைகள் இருக்கும். இப்படி குடும்பத்துல பாத்தீங்கன்னா சில வேலைகள்ல இது மாதிரி பயங்கரமான பிரச்சனைகள். அவங்க இந்த பிரச்சனைகளுக்கு ஏதாவது தீர்வுன்னு உங்ககிட்ட வருவாங்க. ஐயா, எனக்கும் என் மனைவிக்கு எப்பயுமே சண்டை நடந்துகிட்டு இருக்கு, விவாகரத்து வரைக்கும் போகக்கூடிய நிலைமை ஆயிருச்சு. என்ன மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சொல்யூஷனா நீங்க என்ன தரணும்? ஃபர்ஸ்ட் ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லணும். வேற ஏதாவது நீங்க இந்த மாதிரி பேசுனீங்க, இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க, இந்த இடத்துல நீங்க ரெண்டு பேரும் திருந்தணும், குடும்பத்துல கடனா இங்க தேவையில்லாம செலவழிச்சிங்க, அதை பண்ணீங்க, இப்படி எல்லாம் எதுவும் பேசிடக்கூடாது. நீங்க செய்யறதெல்லாம் என்ன தெரியுமா பண்ணணும்? சொல்றதெல்லாம் ஜெபிக்கலாம் பிரதர், சரி நல்லது. அடுத்து ஏதாவது சில சடங்குகளை சொல்லித்தரணும். ஏதாவது சடங்கை வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில நீ பண்ணனாலதான் இப்படி வந்துருச்சு, நீ மனைவி அடிச்சனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்துருக்கு, இப்படிலாம் எதுவும் சொல்லக்கூடாது. நீ கண்டபடி சம்பளத்தை இஷ்டத்துக்கு செலவழிச்ச அதனாலதான் கடனாளி ஆயிட்ட, இது எதுவும் பேசக்கூடாது. பிரேயர் பண்ணா கர்த்தர் மாத்திடுவாரு. அடுத்து சில சடங்குகள், நீ வந்து ஏதாவது பொருத்தனை பண்ணு, சபைக்கு நீ அதை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லு, ஸ்பீக்கர் வாங்கி தரேன்னு சொல்லு, நிலம் வாங்கி தரேன்னு சொல்லு, ஆண்டவர் பாரு உன்னுடைய மனைவி எப்படி மாத்திடுவாருன்னு பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சில உபவாசங்கள், நீ ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாம இருந்துட்டா போதுமானது, ஒரு நாற்பது நாள் கண்டினியூ சாப்பிடாம இருந்து பாரு. இதெல்லாம் அவங்க வந்து நல்லது மாதிரி தான் நினைச்சுக்குவாங்க, இதெல்லாம் தப்பு இல்லை தான். ஆனா அவங்க மனம் மாறுவதற்கான ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா அவங்களுக்கு அது பிடிக்காது. உன்கிட்ட தான் பிரச்சனை இருக்கு, அதனாலதான் உன் மனைவி அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பிடிக்காது, ஓடிடுவாங்க சபையை விட்டு. இதெல்லாம் சொல்லிப்பாரு, விழுந்தடிச்சுக்கிட்டு செய்வாங்க. ஒரு மதம் இதைத்தான் கடைபிடிக்கும். அந்த மத கூட்டத்தை நீங்க காப்பாற்றணும்னா இப்படித்தான் செய்யணும், சரியா? உங்களுக்கு சொல்ற ஆலோசனையில தயவுசெய்து இதெல்லாம் கீழ்ப்படிஞ்சீங்கன்னா நீங்க ஒரு பெரும் கூட்டத்தை என்ன செய்ய முடியும், கூட்டி சேர்க்க முடியும். அந்த கூட்டம் எங்க போனாலும் பரவாயில்ல, நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. இந்த உலகத்துல நமக்கு ஏதாவது வந்துச்சா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். Right, okay.
ஏழாவது டிப்ஸ், கூட்டம் நம்மளை விட்டு போகக்கூடாது, ஏகப்பட்ட கூட்டம் வரணும்னா இதை நீங்க செய்யுங்க. என்ன செய்யணும்? பண ஆசீர்வாதம் நம்ம வீட்டில் இருக்கு, பொருளாதார ஆசீர்வாதம் இருக்கோ ஒருவேளை இல்லையோ, தேவனால் சமாதானத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு பிரசங்கம் பண்ணிடக்கூடாது, போயிருவாங்க. என்ன பண்ணணும்? பணம் இருந்தாதான் சமாதானம், பணம் இருந்தாதான் ஆசீர்வாதம். தேவனுடைய ஆசீர்வாதமும் அதுதான், தேவனுடைய ஐஸ்வர்யமே அதுதான், தேவனுடைய வழி நடத்துதலே ஆசீர்வாதம் தான். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு நாலாம் அதிகாரத்தில் எழுதுறாரு, நான் வந்து எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சந்தோஷமா இருக்க கற்றுக்கொண்டேங்கிறாரு, மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேங்கிறாரு. பசியா இருந்தாலும் சரி, பட்னியா இருந்தாலும் சரி, நான் மனரம்யமா இருக்க முடியும். தப்பி தவறி கூட அந்த மாதிரி பிரசங்கத்தை நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, பிரசங்கம் பண்ணக்கூடாது. அவங்க இங்க வரமாட்டாங்க, அதுக்கு நாங்க அங்கேயே போறோம், அதுக்கு நாங்க வந்து அந்த பிரசங்கியார்ட்ட போறோம், அப்படித்தான் போவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீ பணக்காரனா இருக்கணும்யா, அதுதான் ஆண்டவர் வந்து உனக்கு கொடுத்துருக்கிற ஆசீர்வாதம், சமாதானம், சந்தோஷம் அப்படின்னு அவங்களை என்ன பண்ணணும்? பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண ஆசையை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்களே மறந்து போனா கூட யாரையாவது விட்டு சாட்சி சொல்லி அவங்க பண ஆசையை அவங்க இருதயத்துல தூண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா இந்த கூட்டம் ஒருபோதும் உங்களை விட்டு போகாது. ஜாலியா உங்க கூடயே சந்தோஷமா பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கும். அவங்க வீட்டுல பணம் கிடைக்குதோ கிடைக்கலையோ, கஷ்டப்படுறாங்களோ நல்லா இருக்காங்களோ, அவங்க இந்த வார்த்தையை கேட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. கவனமா இருங்க. அடுத்து பாருங்க, எட்டாவது டிப்ஸ். இந்த டிப்ஸ், இதுக்கு அடுத்து வரக்கூடிய டிப்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்ஸ், சரியா? ரைட். எக்காரணம் கொண்டும் வரலாற்றில் மிஷனரிமார்கள் ஆற்றிய செயல், அவங்களுடைய வரலாறு, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, இது எதையும் பேசிடக்கூடாது. தப்பி தவறி கூட இது சபை விசுவாசிகளுக்கு தெரிஞ்சிடவே கூடாது. வில்லியம் கேரியா அல்லது வேற ஏதாவது சீகன் பால்கா, இவங்கெல்லாம் யாருன்னு கூட தெரியக்கூடாது. அவங்க கிட்ட போய் வில்லியம் கேரி அப்படின்னு சொன்னா அவங்க என்ன சொல்லணும்? அப்படியா, அவர் எத்தனை, அப்படி என்னது, அது எவ்வளவு கிலோ அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நீங்க அவங்களை என்ன பண்ணணும், ட்ரெயின் பண்ணணும். ஏன் வில்லியம் கேரின்னு பேசிட்டீங்கன்னா அவங்க போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. வில்லியம் கேரி வாழ்க்கை முழுவதும் உபத்திரவப்பட்டுட்டு இருந்தாரு, சீகன் பால்கு வாழ்க்கை முழுவதும் உபத்திரவப்பட்டுட்டு இருந்தாரு, கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்பாங்க, இவ்வளவு மிஷினரிமார்கள் நீங்க என்னடா இருபத்தி நாலு மணி நேரமும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பணம் பணம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னு உங்கள்கிட்ட கேள்வி கேட்டா என்ன பண்ணுவீங்க? ஐயா சாமி, அப்புறம் சபையை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிடுவீங்களா? என்னது உங்க பொழப்பிலே என்ன ஆயிரும்? மண்ணள்ளி போட்டுற மாதிரி நீங்களே அந்த வேலையெல்லாம் பண்ணிடக்கூடாது. வேணா இப்படி ஒரு ஆன்சர் அப்படி யாராவது ஒருத்தர் எங்கேயாவது எதையாவது கேட்டு வந்து உங்ககிட்ட கேட்டா அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆண்டவர்கிட்டயே போய் என்ன பண்ணாங்க, எங்களை உபத்திரவப்படுத்துங்க. பவுல் போய் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டாரு, எங்களை உபத்திரவப்படுத்துங்க, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு அவரு கேட்டுக்கிட்டு அதை வாங்கிக்கிட்டாரு. அதனால அவருக்கு ஆண்டவர் அதை கொடுத்தாரு. உனக்கு என்ன வேணுமோ அதை அவர் உனக்கு கொடுப்பாரு. இந்த மாதிரி ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு ஓடிடணும், சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது குறிப்பு. இந்த டிப்ஸு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்ஸ்.
இப்ப சபையில ஏதாவது ஒரு சிக்கல்கள் வரும், கணவன் மனைவி சண்டை போட்டுக்குவாங்க, பெரிய அளவு பிரச்சனை கூட வந்துடலாம், அடிச்சுக்குவாங்க, உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வரலாம், வேறு பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கலாம். யாராவது ஒருவர் மனைவியோ கணவனையோ விவாகரத்து நடந்து அப்படி போயிடலாம். தவறான திருமணங்கள் சபையில நடக்கலாம். மது மாது இப்படி நிறைய பாவங்கள் ஒருவேளை சபைக்குள்ள யாருகிட்டையாவது இருந்துச்சுன்னா தப்பி தவறி கூட இந்த சபையில இந்த மாதிரி இருந்தா ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும்ல நீங்க என்ன பண்ணக்கூடாது, பேசிடக்கூடாது. வாய் கப்பு சிப்புன்னு அமைதியா இருக்கணும். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா சபைக்கு மட்டும் வந்துகிட்டே இருக்கணும், எல்லாத்துலயும் கலந்து கொள்ளணுங்கிறத அவங்க மனசுல என்ன பண்ணிட்டே இருக்கணும், விதைச்சுக்கிட்டே இருக்கணும். அவன் தண்ணி அடிக்கட்டும், சிகரெட் பிடிக்கட்டும், மனைவி விவாகரத்து பண்ணட்டும், இன்னொரு கல்யாணம் பண்ணட்டும், ஊழியனாவே இருக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், அதுக்கு எல்லாம் ஆண்டவர் இப்படி பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், நீ அதெல்லாம் கண்டுக்காத, நீ வா அப்படின்னு சொல்லிடணும். பொதுமக்கள் யாராவது ஏதாவது வந்து மற்ற விசுவாசிகளை வேற யாரு கேட்டா கர்த்தர் அவனை மன்னிச்சிட்டாருன்னு சொல்லிடணும் ஒரே வார்த்தை. இல்லைங்க அவன் இன்னும் அந்த பெரிய பாவத்துல தான் இருக்கிறான், நல்லா தெரியுது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, அடுத்தவங்களை நியாயந்திருக்க கூடாது அப்படின்னு போட்டுறணும். இதெல்லாம் நீங்க கவனமா, இந்த ஒழுங்கு நடவடிக்கைங்கிற ஒண்ணு இருக்கவே கூடாது. அப்புறம் எப்படி உங்களுக்கு காணிக்க தருவாரு? அதுலயும் எஸ்பெஷலி இந்த கணவன்மார்கள் மேல ஒழுங்கு நடவடிக்கை இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க தான் சம்பாதிக்கிறவங்க, அவங்க வந்து காணிக்கை கொடுக்கணும். நாளைக்கு மனைவி அடிக்கிறாரு அதை பண்றாருன்னு உங்ககிட்ட மனைவி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ணணும், அவங்கள தான் ஏதாவது சொல்லி அனுப்பி விட்டுறணும். ஏன்னா அவர் உங்களுக்கு பணம் தர மாட்டார். அதனால எந்த ஒழுங்கு நடவடிக்கையும் சபையில் என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க சபையில கூட்டம் குமியும். ஏற்கனவே இருக்கிற கூட்டம் போகாது. எப்படி சொல்றீங்க போகாதுன்னு? அதுதான் உண்மை. இப்ப நடக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் பெரும்பாலும் நைன்டி பர்சன்டேஜ் அதானே நடக்குது. அதனாலதான் சொல்றேன் நான். இந்த ஃபைனல் குறிப்பையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பத்தாவது டிப்ஸ், நிறைய டிப்ஸ் இருக்கு, நாம இந்த பத்தோட இன்னைக்கு நிறுத்திக்கலாம். இந்த பத்தாவது டிப்ஸ், இவ்வளவு நீங்க செஞ்சதுக்கு அப்புறமும் அங்க யாராவது ஒருத்தர் கர்த்தருக்கு பிரியம் இல்லாதவர், அதிப்பிரசங்கித்தனமாய் நடக்கக்கூடியவர், அவிசுவாசமா இருக்கிறவர், எப்ப பார்த்தாலும் பைபிளை வாசிக்கிறவர், ஜெபிக்கிறவர், வசனத்தின்படி நடக்கணும்னு நினைக்கிற ஒரு பைத்தியக்காரர், யாராவது ஒன்னு ரெண்டு பேர் எந்திரிச்சு வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டா, விவாதம் பண்ணா, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, பாஸ்டர் இப்படி தப்பு பண்ணிட்டு இருக்கிறாருன்னு எதையாவது ஒண்ணு உங்ககிட்ட வந்து சொன்னா பதட்டப்பட்டுறாதீங்க, ஒன்னும் கவலையே படாதீங்க. இவங்களெல்லாம் ஆஃப் பண்றதுக்கு நம்ம கிட்ட நல்ல டூல்ஸ் இருக்கு. அதுவும் வேதாகமத்திலிருந்தே எடுத்து வச்சிடணும், இவங்களை ஆஃப் பண்ணிடணும். என்ன தெரியுமா, எவ்வளவு தைரியம் இருந்தால் நீ நியாயம் தீர்ப்பாய் அப்படின்னு ஒரு வார்த்தை என்ன பண்ணிடணும், போட்டுறணும். இப்படி நீ நியாயம் தீர்த்த பாத்தியா, நீ தப்புன்னு சொல்லிட்ட பாத்தியா, இந்த மாதிரி காணிக்கை மெத்தடு தப்புன்னு சொல்லிட்ட பாத்தியா, இந்த மாதிரி சபையில எந்த ஒழுங்கு நடவடிக்கை இல்லைன்னு எங்களை பார்த்து சொல்லிட்ட பாத்தியா, நாங்க எவ்வளவு வேணாலும் வாங்கிக்குவோம், ஆனா ஒண்ணுக்கும் கணக்கு காட்ட மாட்டோம் எங்களை பார்த்து கேள்வி கேட்ட பாத்தியா, அப்ப நீ என்ன பண்ற, நியாயம் தீர்த்து விட்டாய். அதனால என்ன நடக்கும், அவங்களுக்கு இதை சொல்லிடணும், நல்லா மனசுல ஆழமா புரிய வச்சிடணும்.
சபிக்கப்பட்டு போய் விடுவாய், உன் வீட்டுல ஏழ்மை வந்துவிடும், நீ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா வேலை போயிரும், ப்ரொமோஷன் கிடைக்காது. இத ஊழியன் தப்பாவே இருக்கட்டும், யாரு வேணாலும் தப்பு பண்ணட்டும், எவ்வளவு தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா நீ என்ன பண்ணக்கூடாது, அவனை நியாயம் தீர்க்க கூடாது. அதாவது அவன் தப்புன்னு சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்னா இவ்வளவு பாவங்கள், இவ்வளவு பிரச்சனை, உயிரே போயிருமியா அப்படின்னு சொல்லி அவங்கள என்ன பண்ணணும், நீங்க நியாயம் தீர்த்திடணும். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப அவங்க ஆஃப் ஆயிருவாங்களா, அமைதி ஆயிருவாங்களா? அமைதியாக மாட்டாங்க, சபையை விட்டு வேணா போவாங்க. கவலைப்படாதீங்க. ஏன்னா நாம இப்படி நியாயம் தீர்த்து பயமுறுத்தினது அவங்கள இல்ல, ஏற்கனவே கேள்வி கேட்கலாமா கேட்க வேண்டாமா அப்படின்னு ஒரு கூட்டம் பம்மிக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் இதை சொல்லி இருக்கிறோம். ஏன்னா இவங்க வசனம் தெரிஞ்சவங்க நம்மகிட்ட வந்து கேட்டாங்க, நாம வந்து சாபம்லாம் விட்டோம் பாத்தீங்களா, பரவாயில்ல நீ சாபம் விட்டுக்குன்னு அவங்க கிளம்பி போயிருவாங்க. அப்படி போற கூட்டம் நாலஞ்சு பேர் தான் இருப்பாங்க. ஆனா நாம விட்ட சாபத்துக்கு பயந்துகிட்டு மீதி இருக்கிற ஐயாயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க. இப்ப சொல்லுங்க, இந்த ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு சபை முழுவதும் பிரச்சனையை பண்ண போறீங்களா? இந்த ரெண்டு பேருக்கு நியாய தீர்ப்பு சாபத்தை நீங்கள் கட்டளை இட்டு விட்டு இந்த ஐயாயிரம் பேரை பாதுகாக்க போறீங்களா? நீங்களே முடிவெடுங்க. ஸோ இந்த பத்து டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னா உங்க சபையில கூட்டம் அள்ளும். அதை விட்டுட்டு அப்போஸ்தலனாகிய பவுல் பேசினாரு, உதாரணமா கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? நான் மனுஷரை பிரியப்படுத்த பார்க்கிறேனா? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் நான் தேவனுடைய ஊழியக்காரன் அல்லவே. இப்படி எல்லாம் ஏதாவது டயலாக் விட்டுட்டு நான் உண்மையான ஊழியக்காரனா தான் இருப்பேன், சொற்பமானவர்கள் வந்தால் போதுமானது, ஏன்னா சொற்பமானவர்கள் தான் சொற்பமானவர்களா இருந்தாலும் அவர்கள் சரியானவர்களாக இருப்பார்களே அப்படிங்கிற எண்ணம்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. எங்களுக்கு சொற்பமானவர்கள்லாம் வேண்டாம், சொத்துக்களை கொடுக்கக்கூடிய அதிகமானவர்கள் வேண்டும், அவர்கள் அற்பமானவர்களாக இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்ற எண்ணத்தோடு இருக்கணும். அன்பானவர்களே, உங்களுக்கு இந்த செய்தி புரியும் அப்படின்னு நம்புறேன். நீங்க எந்த மாதிரியான சபை கூடுகையில இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த செய்தி உங்களுக்கு புரிய வந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஏன்னா பல முறை நேரடியாக பேசியாச்சு, இப்ப பேசியிருக்கிறேன். பார்க்கலாம், அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். God bless you.